அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர்களை தேர்வு செய்யும் முதன்மை தேர்தலில் ஜோ பைடனும் ட்ரம்பும் அபார வெற்றி பெற்றனர். வல்லரசு நாடான அமெரிக்காவில் ஜனநாயக கட்சி, குடியரசுக் கட்சி ஆகிய இரண்டும் தான் பிரதான கட்சிகளாக உள்ளன. ஒவ்வொரு முறையும் அந்த இரண்டு கட்சிகளில் ஒன்றுதான் நாட்டை ஆட்சி செய்யும் அதிகாரத்தை பெறுகிறது. அந்த வகையில் தற்போது ஜனநாயக கட்சியை சேர்ந்த ஜோ பைடன் அந்த நாட்டின் ஜனாதிபதியாக உள்ளார். அவருடைய பதவி காலம் இந்த ஆண்டுதான் நிறைவடைய இருக்கிறது. எனவே அங்கு வருகிற நவம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் ஜனநாயக கட்சியின் சார்பில் தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் மீண்டும் போட்டியிட முன்வந்துள்ளார். அதேபோல குடியரசுக் கட்சியின் சார்பில் முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்ப் போட்டியிட முடிவு செய்துள்ளார். அமெரிக்காவை பொறுத்தவரை ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட விரும்பும் நபர்கள் தங்களது கட்சி உறுப்பினர்களின் ஆதரவை பெற வேண்டியது கட்டாயமாகும். அதாவது ஒரு கட்சியின் சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட பலர் முன் வருவர். அவர்களில் ஒருவரை கட்சி பிரதிநிதிகள் வாக்கெடுப்பு மூலம் தேர்வு செய்து ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிறுத்துவார். இதற்காக இரு கட்சிகள் சார்பிலும் மாகாணங்கள் வாரியாக உட்கட்சி தேர்தல் நடத்தப்படும். இது முதன்மை தேர்தல் என அழைக்கப்படுகிறது. இந்த நிலையில் நவம்பரில் நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலில் ஆளும் கட்சியான ஜனாதிபதி கட்சி சார்பில் தற்போதைய ஜனாதிபதி Joe Biden, Robert Kennedy, Marianne Williamson ஆகியோர் வேட்பாளராக போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ளனர். அதேபோல் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்ப், இந்திய வம்சாவளி தொழிலதிபர் விவேக் ராமசாமி, இந்திய வம்சாவளியை சேர்ந்தவரும் ஐநாவுக்கான முன்னாள் அமெரிக்க தூதுவருமான நிக்கி ஹாலே உள்ளிட்ட பலர் ஜனாதிபதி வேட்பாளருக்கான போட்டியில் களம் இறங்கினர். இதைத் தொடர்ந்து இரு கட்சிகளும் ஜனாதிபதி வேட்பாளரை தேர்வு செய்வதற்கான முதன்மை தேர்தலை தொடங்கி அதன்படி மாகாணங்கள் வாரியாக முதன்மை தேர்தல் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் ஜனநாயக கட்சி சார்பில் ஜோ பைடனும் குடியரசுக் கட்சி சார்பில் ட்ரம்பும் தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகின்றனர். குடியரசுக் கட்சியில் ட்ரம்பை எதிர்த்து களம் இறங்கிய பலரும் போட்டியில் இருந்து விலகிவிட்ட நிலையில் நிக்கி ஹாலே மட்டும் அவருக்கு போட்டியாளராக இருந்து வருகிறார். எனினும் முதல் தேர்தலில் நிக்கி ஹாலே தொடர்ந்து பின்னடைவை சந்தித்து வருவதால் அவரும் போட்டியில் இருந்து விலக வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகியுள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலின் ஒரு முக்கியமான கட்டமாக பார்க்கப்படும் சூப்பர் செவ்வாய் தேர்தல் நேற்று முன்தினம் நடந்தது. ஒரே நாளில் பதினைந்து மாகாணங்களில் ஜனாதிபதி வேட்பாளர்களை தேர்வு செய்வதற்கான முதன்மை தேர்தல் நடத்தப்படுவதே சூப்பர் செவ்வாய் தேர்தல் என அழைக்கப்படுகிறது. மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய இந்த தேர்தலில் ஜனநாயக கட்சியில் ஜோ பைடன் பதினைந்து மாகாணங்களிலும் வெற்றி பெற்றார். அதேபோல் குடியரசுக் கட்சியில் ட்ரம்ப் பதினான்கு மாகாணங்களில் வெற்றி வாகை சூடினார். அவருக்கு போட்டியாளரான நிக்கி ஹாலே ஒரு மாகாணத்தில் மட்டும் வெற்றி பெற்றார். இதன் மூலம் நவம்பர் மாதம் நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சியின் சார்பில் ஜோ பைடனும் குடியரசுக் கட்சி சார்பில் ட்ரம்பும் களம் காண்பது கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது.